நமது டி கள்ளிப்பட்டியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, இந்த மழையிலும் கரண்ட் இல்லாத நேரத்திலும் எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெற்றி சின்னமாகிய ஏம்மா, என் சின்னம் என்னன்னு தெரியுமில்ல? குக்கர் சின்னம். குக்கர் இல்லாத வீடே இருக்காது. அந்த குக்கரை பார்த்தா உங்க வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் ஞாபகம் வரணும். குக்கர் சின்னத்துல வாக்களித்து மீண்டும் நமது தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக என்ற பணியாற்ற வாய்ப்பை தரும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது ஊருக்கு மண்டபம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. சமுதாய கூடமா? கோயில் எதுவும் கட்டித்தரேன், அது நான் பண்ணித்தரேன். நமது சமுதாய கூடம் கட்டித் தருகிறேன். வேற நமது பகுதியின் தேவைகளை உறுதியாக நான் பூர்த்தி செய்வேன். குக்கர் சின்னத்திலே என்னை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். இது டி கள்ளிப்பட்டி தானே? அதானே எல்லாம் இங்கே வந்துட்டீங்களா? அதானே உள்ளார தேடிட்டு வந்தேன். இந்த பாயிண்ட்ல பேசுவோம். பேசிட்டு கீழே வர நமது தம்பி அட்டையெல்லாம் இறக்குங்க, எல்லாரையும் பார்க்கணும். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். தம்பி கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்கிங்க, எல்லாரும் வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் அணி மற்றும் நமது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், தமாக, பாமக போன்ற கட்சிகளின் கூட்டணியோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். மீண்டும் நமது தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்ற நீங்கள் எனக்கு வாய்ப்பை தர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அம்மா, குக்கர் சின்னம் மறந்துடாதீங்க. குக்கர் இல்லாத வீடே இருக்காது. அது போல ttv எந்த வீட்லயும் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். குக்கருக்கு வாக்களியுங்கள். நமது டி கள்ளிப்பட்டிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் உறுதியாக நான் நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, இங்க நம்ம செல்லமுத்தண்ண, அறிவுக்குடி அம்மா மற்றும் நிர்வாகிகள் எல்லாம் வந்திருக்காங்க. அனைவருக்கும் எனது வணக்கம். நான் கீழே வர்றேன், நான் கீழே வர்றேன். நன்றி. குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர்.